தொல்காப்பியம் என்ற இலக்கணத்தை பற்றி நிறைய விளக்கங்களோடு பல வீடியோக்களை நான் போடலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் முதல் வீடியோவாக ஒரு சிறு குறிப்பை தொல்காப்பியத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். ஒல்கா புகழ் படைத்த தொல்காப்பியர் இயற்றியதுதான் பழங்காலத்தில் தோன்றிய இலக்கண தொல்காப்பியம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் சி வை தாமோதரம் பிள்ளை என்பவர்தான் தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலை தமிழகத்திற்கு பதிப்பித்து கொடையளித்தார். ஆனால் நாட்டிய சூத்திரம், காமசூத்திரம் ஆகிய வடமொழி நூல்களிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு எழுதப்பட்ட நூல்தான் இந்த தொல்காப்பியம் என்று பேராசிரியர் வையாபுரி பிள்ளை அவர்களுடைய கருத்து இருந்தது. இக்கருத்தை பல அறிஞர்கள் மறுத்திருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் க வெள்ளைவாரணனார் என்பவர் இது தூய தமிழ் இலக்கண நூல் என்று வாதிட்டுள்ளார். நூலினுடைய அமைப்பு என்று பார்க்கிற போது எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என மூன்று அதிகாரங்களை கொண்டது. அதிகாரத்திற்கு ஒம்பது இயல்கள். அப்போது ஒவ்வொரு அதிகாரத்துக்கு ஒன்பது இயல்கள் ஆக இருபத்தேழு இயல்களை கொண்டது. சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி ரெண்டு நூற்பாக்களை கொண்டது. பொது விதி கூறி பின் சிறப்பு விதிகளை கூறும். விடுபட்ட வேறுபட்ட விதிகளை புறநடை என பேசும். எழுத்ததிகாரம் என்று பார்க்கிற போது நூன்மரபு, மொழிமரபு, பிறப்பியல், புணரியல், தொகைமரபு, உருபியல், உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல் என ஒன்பது இயல்கள் இருக்கிறது. எழுத்துக்களுடைய பிறப்பு, சேர்க்கை, மொழியியல் கருத்துகள், ஒலிய நுட்பங்களை சிறப்பாக பேசக்கூடிய அதிகாரம். இதை பற்றி அடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து தொல்காப்பியத்தை பற்றி நிறைய பேச போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய இதை பற்றிய விவரங்கள் வரும். நன்றி, வணக்கம்.